குலதெய்வம் அப்படின்னாலே நம்மளுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், ஆரிஜின் ஸ்டார்ட், அவங்க தான் குலதெய்வம். அவங்கள தான் நம்ம வழிபட்டுருக்கோம். ஐந்தாம் பாவம்னு சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்தில்.
மகாபெரியவர் என்ன சொன்னார்? எந்த தெய்வத்தை வணங்கினாலும் தப்பு இல்லை, ஆனால் குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்கணும். அதுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது எனக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு கேட்டபோது, இந்த ஒரு ரூபாய் காயினை மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு சாமி கிட்ட வச்சிரு, என் குலதெய்வத்தை நீ காட்டி கொடு.
அந்த குலதெய்வ வழிபாடு, அந்த குலதெய்வ கோவில்னும் போது நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து அவங்களுடைய நல்ல விஷயம், கெட்ட விஷயம், வேறு ஊர் விஷயம், குடும்ப விஷயம், கல்யாணம், காது குத்து எல்லாமே அங்கே வந்து உட்காந்து பேசி அவங்களோட நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும். அந்த ஊரில் என்னாச்சும் இருக்கும். அந்த குலதெய்வம் கோயிலாண்டியோ இல்லை அந்த குலதெய்வம் இருக்க அந்த ஊரில் போய் இருந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு அங்கே இருக்கிற அந்த இருக்கிற ஏழைகளுக்கோ அந்த குலதெய்வத்தில் ஒரு அபிஷேகம் பண்ணுறதோ இல்லை அங்கே இருக்க அன்னதானம் பண்ணும்போது அந்த விஷயத்தை நம்ம எனர்ஜியை ஏற்றிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம குடும்பமும் நம்ம குழந்தைகளோட விஷயமும் நல்ல விஷயமா அமையும்.
குலதெய்வ வழிபாடு இன்னைக்கு காசிக்கு போகிறான், எங்கெல்லாமோ போகிறான், கயாவுக்கு போகிறான். இப்போது இந்த இடத்துல இது இதில் எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு துணை கேள்வி மாதிரி இந்த தவசம் சம்மந்தப்பட்ட விஷயம். காசு இந்த கயாவில் வந்து தவசம் பண்ணியாச்சுன்னா, காசியில் தவசம் பண்ணியாச்சு அப்படின்னா, அது மாதிரி இந்த திரிவேணி சங்கமத்தில் வந்து தவசம் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் தவசம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில பேருடைய கருத்து இருக்குது. அதை பற்றி
ஆக்சுவலாக புத்தகயா, காசி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அலக்நந்தா ரிவர், நம்ம பத்ரிநாத்தில் பத்ரிநாத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலக்நந்தா ரிவர் போகுது.
ஆ
இங்கே வந்து பிரம்ம கபால் அப்படின்னு சொல்லி பிரம்மனின் வெட்டப்பட்ட தலை விழுந்த இடம் சொல்லப்பட்டிருக்கு. அங்கே வந்து பிண்ட தர்ப்பணம்னு வைக்கிறாங்க. அங்கே இப்போது பிண்ட தர்ப்பணம் தான் வைக்கலனா பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்களே தவிர பித்ரு தர்ப்பணம் பண்ண ப பண்ண தேவையில்லைன்னு சொல்லி இங்கே யாருமே சொல்லலை சொல்லலை.
சொல்லலை
அந்த பிண்டம் வைக்கிற அந்த விஷயம்தான் அங்கே வச்சா போதும்னு சொல்லியிருக்காங்களே தவிர பித்ரு தர்ப்பணம் செய்தே ஆக வேண்டும், கண்டிப்பாக செய்யணும்.
வருஷம் வருஷம் அதே மாதிரி ஐயா இந்த குலதெய்வ வழிபாடு நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து காசிக்கு போகிறான், ராமேஸ்வரத்துக்கு போகிறான், திருச்செந்தூர் போகிறான்.
ம்
நான் அந்த கோயிலுக்கு போகிறது தப்புன்னு சொல்ல வரல.
ம்
ஆனால் இந்த குலதெய்வ வழிபாடு என்பது பல குடும்பங்களுக்கு குலதெய்வம் என்னன்னு தெரியாது.
ம் ம்
ஏன்னா அப்போ சொல்லுவான், எங்கள் எங்கள் தாத்தாலாம் அங்கே கோயிலுக்கு போவார், எங்கள் தாத்தாக்கு தாத்தா கொள்ளு தாத்தா வந்து அந்த கிராமத்தில் இருந்தார். இப்போது இந்த குலதெய்வம் கோவிலை நிர்ணயிக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அப்புறம் நம்ம குலதெய்வ வழிபாடுக்கு வருவோம். இந்த குலதெய்வம் தெரியாத குடும்பங்கள் நிறைய இருக்காங்க இன்றைக்கும். எங்கிட்டயே பல பேர் கேட்பாங்க, நான் எப்படி சார் குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதற்கு மகா பெரியவர் ஒரு தெளிவான ஒரு ஒரு ரிசல்ட் கொடுத்தார். என்ன சொன்னார் அப்படின்னா, இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த மகா பெரியவர் வந்து ஆதிசங்கருடைய அவதாரம் நமக்கு எல்லாம் தெரியும்.
அவர் அவர் என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு ரூபா காயின் மஞ்சள் துணியில் முடிஞ்சு உனக்கு குலதெய்வம் யாரும் தெரியாது. ஆனால் இப்போ சில பேர் என்ன நினச்சிட்டு இருப்பான், எனக்கு வந்து முருகன் இஷ்ட தெய்வம், எனக்கு ஐயப்பன் இஷ்ட தெய்வம், எனக்கு பெருமாள் இஷ்ட தெய்வம்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தை வழிபட்டு இருப்பான். அவன் நினச்சிட்டு இருப்பான் இதுதான் நம்ம குலதெய்வம்னு. மகாபெரியவர் என்ன சொன்னார், எந்த தெய்வத்தை வணங்கினாலும் தப்பு இல்லை, ஆனால் குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்கணும். அதுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது எனக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு கேட்டபோது, இந்த ஒரு ரூபாய் காயினை மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு சாமி கிட்ட வச்சிரு, என் குலதெய்வத்தை நீ காட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிரு அப்படின்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயோ பத்து நாளுக்குள்ளேயோ யாரோ ஒருத்தர் மூலமாக உனக்கு குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லிருக்காரு. அப்போது குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை தெரிந்து கொள்வது நம்ம எப்படி தெரிஞ்சிட்டோம்? இந்த குலதெய்வ வழிபாடு பற்றி கண்டிப்பாக குடும்பத்தோட வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது போடணும்னு சொல்கிறாங்க, அதை பற்றி ஐயா.
கண்டிப்பாக. குலதெய்வம் அப்படின்னாலே நம்மளுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், ஆரிஜின் ஸ்டார்ட், அவங்க தான் குலதெய்வம். அவங்கள தான் நம்ம வழிபட்டுருக்கோம். ஐந்தாம் பாவம்னு சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்தில். அப்போது அந்த இடத்துல வந்து ஒரு கல் வச்சுருப்பாங்க, ஒரு சிலை வடிவில் வச்சுருப்பாங்க, ஒரு மரம் வடிவில் வச்சுருப்பாங்க அந்த இடத்துல. இப்போது அதை தான் நம்ம குலதெய்வம் அப்படின்றத நம்ம வணங்குறோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா, அந்த குலதெய்வ வழிபாடு, அந்த குலதெய்வ கோவில்னும் போது நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து அவங்களுடைய நல்ல விஷயம், கெட்ட விஷயம், வேறு ஊர் விஷயம், குடும்ப விஷயம், கல்யாணம், காது குத்து எல்லாமே அங்கே வந்து உட்காந்து பேசி அவங்களோட நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும், அந்த ஊர்லனாச்சும் இருக்கும்.
ம்.
அதனால தான் வந்து அப்பப்போ நம்மளை டாப்அப் பண்ணிக்கிறது, அதாவது ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுன்னு சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, அந்த ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுன்றது அந்த குலதெய்வம் கோயிலாண்டியோ இல்லை அந்த குலதெய்வம் இருக்க அந்த ஊரில் போய் இருந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு அங்கே இருக்கிற அந்த இருக்கிற ஏழைகளுக்கோ அந்த குலதெய்வத்தில் ஒரு அபிஷேகம் பண்ணுறதோ இல்லை அங்கே இருக்க அன்னதானம் பண்ணும்போது அந்த விஷயத்தை நம்ம எனர்ஜியை ஏற்றிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம குடும்பமும் நம்ம குழந்தைகளோட விஷயமும் நல்ல விஷயமா அமையுன்றது தான் சொல்லப்பட்டிருக்கு நம்ம இதில். ஆமாம்.